இதுபோல சுவாரஸ்யமான வீடியோக்களை பார்க்க எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் அருகில் உள்ள அலாரம் பட்டனை அழுத்தவும். வீடியோ பிடித்திருந்தால் ஷேர் பண்ணவும்.
எல்லாம் மக்களிடத்திலே கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அம்மா அவர்கள், சின்னம்மா அவர்கள், அம்மா அவர்களை கொன்று விட்டார்கள். I have no hesitation. நான் என்ன பேசணும்னு நினைக்கிறேனோ நான் பேசுறேன். இப்படி பரப்பப்பட்டு விட்டது. அதற்கு துரோகிகள் துணை போயிருக்கிறார்கள். பெரியோர்களே, இங்கே இருக்கின்ற தாய்மார்கள், நீங்கள் எடுத்துச் சொல்ல வேண்டும். நாங்கள் தயார் செய்து கொண்டிருக்கிறோம். இனி உண்மைகளை வெளியே கொண்டு வர வேண்டும். வேறு வழி இல்லை நமக்கு. இந்த யுத்தத்திலே நின்று கொண்டிருக்கிறோம். அண்ணன் நாஞ்சில் சம்பத்தும் நானும் இந்த புறப்பட்டு உங்களோடு சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறோம். மாபெரும் வெற்றியை பெறுவோம். அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. நான் இப்பொழுது ஒன்றே ஒன்றை சொல்லுகின்றேன். ஒரு வருட காலம், ஒரு வருட காலம் நாங்கள் போற்றி வணங்குகின்ற அந்த தாய் நடக்க முடியவில்லை. இரண்டு நீயும் போய்விட்டது. இப்படித்தான் நடப்பார்கள், முடியவில்லை, வேறு வழியில்லை. இதையெல்லாம் சொல்லுகின்ற சூழ்நிலை வந்துவிட்டது. நேரிலே சந்தித்த பொழுது புதுவையிலே நான் தேர்தல் பொறுப்பாளராக இருந்தேன். அன்றைய தினம் சட்டமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெற்றவர்களை அழைத்து சென்று சந்தித்து விட்டு அவர்கள் வெளியே போனதும் ஏதோ ஒன்றை கேட்க வேண்டும், சொல்ல வேண்டும் அம்மா என்று பேசுகிறேன். இறப்பதற்கு ஒரு இரண்டு மாதங்களுக்கு முன்னால், அப்பொழுதுதான் மருத்துவமனையில் சேர்ந்திருக்கின்ற நேரம் அது. அதற்கு முன்னால் வந்து மூன்று நான்கு நாட்கள் இருக்கும். புகழேந்தி சொல்லுங்கள் என்று சொல்லும் பொழுது கூன் விழுந்து விட்டது. இப்படி பார்க்கிறார்கள். எனது கண்களிலே தண்ணீர் கண்ணீர் வந்து விட்டது. அதை கேட்கவே முடியவில்லை என்னால். நான் என்னை மேனேஜ் பண்ணி கொண்டு நான் ஒரு லெட்டர் எடுத்துட்டு போயிருந்தேன். உடனே கையில கொடுத்தேன். ஏடிஎஸ்பி கையில கொடுத்தாங்க. புகழேந்தி இதை நான் செய்யறேன்னாங்க. சரியம்மா. வெளியிலே வந்தேன். எனது எனது குடும்பத்தாருக்கு சொன்னேன், நண்பர்களுக்கு சொன்னேன், மிகவும் உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி. எத்தனையோ நிகழ்ச்சிகள் செக்ரட்டரியேட்டிலே, தலைமைச் சங்கத்திலே ரத்து செய்யப்பட்டு விட்டது. இது இவனுக்கு தெரியும், பன்னீர்செல்வத்துக்கு. ஒரு அப்பாயின்மெண்டிலிருந்து இன்னொரு அப்பாயின்மெண்ட்டுக்கு ஐந்து நிமிடம் பத்து நிமிடங்கள் இருந்தார்கள் அம்மா அவர்கள். பல மாவட்டங்களிலே தேர்தல் சுற்றுப்பிரயாணம் செய்யும் பொழுது ஐம்பது மாவட்டங்கள் என்று சொன்னால் அறுபது மாவட்டங்கள் செல்லுவார்கள். கட்சி அமைப்பு கொண்ட ஐம்பது மாவட்டங்கள் இல்லாமல் பத்து மாவட்டங்களை சேர்க்க சொல்லுவார்கள். சென்றார்களா? பதிமூன்று மாவட்டங்கள் மாத்திரம்தான் செல்ல முடிந்தது. உங்களுக்கு எல்லாம் தெரியாது, பொதுமக்களுக்கு. லிப்டில் தான் மேல கூட்டு வந்தோம், லிப்டில் தான் மேல கூட்டு வந்தோம், வெளியில தெரியாது. அந்த லிப்ட்ல இருந்து இறக்கி மெதுவா கூட்டு போவோம். பெசன்ட் நகரிலே பொதுக்குழு கூடியது. கீழே விழுந்து விடுவார்களோ என்ற பயத்திலே அந்த காவல் அதிகாரி பின்னால் கைகளை இப்படி வைத்துக் கொண்டே சென்றார். இந்த நிர்வாகிகள் பார்த்தார்கள் அந்த காட்சி. யாராவது மேல தவறி இப்படி டச் ஆயிட்டா எனக்கு தெரியும், ஏகப்பட்ட கோபம் வரும். அந்த தாய் முடியாமல் போலீஸ் அதிகாரிகள் கைகளிலே மேலே தனது கைகளை கொடுத்து செக்ரட்டரியேட்ல நடந்து போயிருக்காங்க. வீட்டுக்குள்ளே வாக்கரை உபயோகப்படுத்தியிருக்கிறார்கள். கைகளை பிடித்துக் கொண்டு கவர்னரை பார்க்கும் பொழுது போயிருக்கிறார்கள். கடைசி நாள் அவர்கள் வந்து போயஸ் தோட்டத்திலே இறங்குகிறார்கள். வண்டியிலே இருந்து இறங்கவில்லை. ஐந்து நிமிடம் ஆகிறது. ஏடிஎஸ்பிக்கு புரியவில்லை. உடனே பக்கத்திலே சென்று ஒரு சல்யூட் அடிக்கிறார். அம்மா இறங்கவில்லை, ஒன்றுமில்லை, நீங்கள் உள்ளே இருந்து சின்னம்மாவை கூப்பிடுங்கள். அவர்கள் ஓடி போய் அவர்களை கூப்பிடுகிறார்கள். அவர்கள் வருகிறார்கள். வந்து பார்த்த பின்னாலே புடவை காலணிகளிலே அந்த ஷூ போட்டிருப்பாங்க, அதை கழட்டிட்டாங்க முடியாம, வெயிட்டுக்குன்னு சொல்லி அதிலே சுற்றி கொண்டு விட்டது. அந்த புடவையை சின்னம்மா எடுத்து சரி செய்து, அதற்கு பின்னாலே அந்த ஏடிஎஸ்பியும் சரி செய்து அவர் கைகளை அவர்கள் மேலே போட்டு அழைத்து உள்ளே செல்கிறார்கள். இது கடைசி நாள் அன்று நடந்தது. நீங்கள் எல்லாம் தொலைக்காட்சியிலே பார்த்திருப்பீர்கள். மெட்ரோ ரயிலுக்கு கொடியாற்ற முடியவில்லை, கை உதறுகிறது. உண்டா இல்லையா? யாரை சேர்த்து மருத்துவமனையிலே என்ன நடந்து விட்டது? நான் தெளிவாகவே கேட்கிறேன் பொதுமக்களே, பெரியோர்களே, ஒருவரை கொல்லுவதற்கு முப்பத்தி மூன்று வருடங்கள் தேவையா இந்த முட்டாள்கள் சொல்கிறார் என்று சொன்னால் நினைத்து பாருங்கள். தெரியாமல் கேட்கிறேன் நான். எதை சொல்லி ஏமாற்றுகிறார்கள்? எதை சொல்லி ஏமாற்றுகிறார்கள்? என்னை ஒரு தொலைக்காட்சியினுடைய நண்பர் கேட்டார், கொடநாடிலே கொலை நடந்து கொண்டே இருக்கிறது, தொடர்ந்து கொலை நடக்கிறது என்று கேட்டார். நான் சொன்னேன், அது தெய்வம் வாழ்ந்த வீடு, அது தெய்வம் காலடி வைத்த இடம். அங்கே எவன் கொள்ளையடிக்க செய்கிறானோ அவன் உயிரோடு இருக்க மாட்டான், இப்படித்தான் செத்து போவான் என்று சொன்னேன். அடுத்த அந்த பத்திரிகையாளருக்கு சொன்னேன், அவன் மாத்திரம் செத்து போக மாட்டான், இந்த இயக்கத்திற்கு எவன் துரோகம் செய்கிறானோ அவனும் இப்படிதான் செத்து போவான் என்று சொன்னேன்.
இதுபோல சுவாரஸ்யமான வீடியோக்களை பார்க்க எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் அருகில் உள்ள அலாரம் பட்டனை அழுத்தவும். வீடியோ பிடித்திருந்தால் ஷேர் பண்ணவும்.